Hi friends, welcome to Glad Fashions. நீ Glad Fashion நான் கட்டிட்டோம் பார்த்தீங்களா? அந்த Malika sarees பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நீங்கள் கேட்டிருந்தீங்க. எக்கச்சக்கமான மெசேஜ் பார்த்தோன்னே நாங்கள் இதை திரும்ப ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். Saree வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிளெயினாக இருக்கும். ஃபுல்லாக ஷிஃபான் ஜார்ஜெட்டில் இந்த பாருங்கள், ஃபுல்லாக கட் ஒர்க்கு. இது உங்களுக்கு எல்லாமே பிளெயின் saree தான். நான் வந்து ஃபுல்லாக கட் ஒர்க்கில் இந்த எம்ப்ராய்டரி மாதிரி கொடுத்துருப்பாங்க. வித் ப்ளவுஸ் இந்த மாதிரி வரும். சாரியில் மொத்தம் எட்டு கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஒன்லி த்ரீ நைன்ட்டி ருபீஸ் தான், முந்நூற்றி தொண்ணூறு ரூபா தான். செம்ம சூப்பராக இருக்கும் saree பாருங்கள். போன தடவை வந்தது எல்லாமே ரெண்டு டைம் நம்ம ரீஸ்டாக் பண்ணிட்டோம். இது மூணாவது தடவை நம்ம எடுத்துருக்கோம் பாருங்களேன். Saree இதை பாருங்கள், இதான் ஒன்று ஃபுல்லாகவே உங்களுக்கு கட் ஒர்க் தான் இருக்கும் இந்த மாதிரி. அது இது வந்து நல்ல டார்க் நவாப்பழ கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி டார்க் ப்ளம் கலர். இதுக்கு ஒரே ஒரு சாரீக்குரிய ப்ளவுஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதான் உங்களுக்கு ப்ளவுஸு, ஓகேங்களா? செம சூப்பராக இருக்குது. சாரியோட ரேட்டு திரும்பவும் சொல்கிறேன், த்ரீ நைன்ட்டி ருபீஸ் மட்டும்தான். என்னென்ன கலர்ஸ்ன்னு பார்க்கலாம். இது ஃபஸ்ட் கலர், அழகான ஒரு ரெட்டு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது இந்த ரெட் கலர். இதுக்கு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க ரெட் கலர் saree. Next அழகான ஒரு டிஸ்டம்பர் க்ரீன். இது பாருங்க, அழகான ஒரு டார்க் பிங்க்கு. இது வந்து டார்க் பிங்க்கு. இது வந்து ஒரு இங்க் ப்ளூ, சூப்பரான ஒரு இங்க் ப்ளூ. நெக்ஸ்ட் வந்து அழகான ஒரு காஃபி ப்ரௌன். இது பாருங்க, இது ஆனியன் பிங்க் சொல்லுவோம் பார்த்தீங்களா, ரொம்ப அழகாக இருக்குது இந்த கலர். இந்த சாரியில் வந்து பின்னால் பார்த்தீங்கன்னா என்னடான்னு பார்க்காதீங்க, பின்னால் இந்த மாதிரி வச்சு தான் உங்களுக்கு அந்த பாருங்க சம்கி எம்ப்ராய்டரி போடும்போது இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதை கட் பண்ணி, அதாவது நீங்கள் பிச்சு எடுத்துருங்க, எடுத்துட்டு அப்புறமா லைனிங் கிளாத் வைங்க. அழகான ஃப்ளாரசன்ட் க்ரீன், செம்ம சூப்பராக இருக்குது. எட்டு கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணும்னு நீங்கள் பார்த்துட்டு உங்கள் ஆர்டரை வந்து W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். தெரியாதவங்க நம்மளுடைய ஸ்க்ரீனில் தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப், அதாவது கேட்டு வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஆர்டரை உடனே ப்ளேஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உடனே வந்து எல்லாருமே ரெண்டு saree வாங்குனீங்கன்னா ஒன் கேஜிக்கான கொரியர் சார்ஜ், ஓகேங்களா? ஸோ எல்லாருமே மேக்ஸிமம் ரெண்டு ரெண்டு saree நீங்கள் வாங்கிடுவீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்பவே எப்படி சொல்கிறது, ரொம்ப எக்கச்சக்கமான மெசேஜ் வந்ததுனால நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் akb kitchen சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.